Two thousand twenty five Palani Thaipusam இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாங்க. ஏன்னு சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம பழனிக்கு பாத யாத்திரை போயிருந்தோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் டே ஃபோர் வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா எனக்கு ரெண்டு கால்லயுமே கொப்பளம் வந்துருச்சு, சுத்தமா நடக்கவே முடியல. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ல எனக்காக ப்ரே பண்ணியிருந்தீங்க. ஸோ என்னோட பாத யாத்திரையை நான் கம்ப்ளீட் பண்ணனா பண்ணலையா அப்படிங்கிறத வீடியோட லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம பழனில இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. கியூவே பாத்தீங்கன்னா பழனி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போலீஸ் எல்லாமே ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாங்க. கரெக்டா எயிட் தேர்ட்டிக்கு நம்மளும் கியூல போய் நின்னோம். கிட்டத்தட்ட ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்றதுக்கே. கியூல நிக்கிறதுக்கு தாங்க ரொம்பவே சிரமமா இருந்துச்சு. சில இடத்துல வந்து மேல சட்டை எதுவுமே போடாம இருந்தாங்க. ஸோ வெயில் அடிச்சுட்டே இருந்தது. எனக்கெல்லாம் ஒரு சமயத்துக்கு மேல மயக்கமே வந்துருச்சு. ஸோ உக்காந்துட்டேன். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஆனா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணதுமே அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. கண்டினியூஸா மலை ஏற விட்டுட்டாங்க. நடுவுல ஒரு ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஸ்டாப் பண்ணி அனுப்புனாங்க. ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிறதுனால. இந்த வருஷம் தைப்பூசத்தினால பழனியில எந்த ஒரு நுழைவு சீட்டு கட்டணமுமே கிடையாதுங்க. மொபைலுமே மேல அலோ பண்ணாங்க தான். எங்க பேட்சை பாத்தீங்கன்னா பொது தரிசனத்துக்குள்ள விட்டுட்டாங்க. ஸோ அதனால ஒரு த்ரீ ஹவர்ஸ் நாங்க நிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்க போயிட்டு முருகனை பாக்குறதுக்கு ஏழரை ஆயிருச்சு. பார்த்துட்டு தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து பார்க்கும்போது கோவிலே அவ்வளோ ஒரு அழகான காட்சியா இருந்ததுங்க. ஃபைனலி உங்களோட பிளெஸ்ஸிங்னாலையும் முருகனோட அருளாலையும் என்னோட பாத யாத்திரையை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. ஆமாங்க, நான் அங்கிருந்து நடந்தே வந்து என்னோட பாத யாத்திரையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்காக ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்களும் தைப்பூசம் அன்னைக்கு பழனிக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. அப்படியே கமெண்ட்டும் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.